கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ரோமர் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தில் ஒரு இயேசு சொல்லும்போது நம்ம விசுவாசிக்கிறவனும் அவன் வெட்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க லூக்கால. அப்போது வேதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா எல்லாமே விசுவாசத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கும். உங்கள் அற்புதம் எல்லாமே விசுவாசம் தான். ஆபிரகாம் விசுவாசம் தகப்பன், எல்லாமே விசுவாசம் தான். பைபிளில் விசுவாசம் இல்லாமல் கர்த்தர்ட்ட ஒரு காரியத்தை நீங்கள் எதிர்பார்க்கீங்கன்னா அந்த விசுவாசம் இல்லாமல் அவர்கிட்ட கேட்கவே முடியாது, பைபிளில் இருக்குது. ஆனால் உண்மையாக விசுவாசம் இருந்தால் அவன் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏன்னா ஆபிரகாமுக்கு குழந்தை தருவேன்னு சொன்னால் கண்டிப்பாக கொடுத்தா அவர் எந்த வயசானாலுமே ஈசாக்கு கொடுத்தார். அது விசுவாச, அது வந்து விசுவாச சந்நிதி. நம்ம வாழ்க்கையிலுமே நம்மள்ட்ட விசுவாசம் நமக்கு நம்ம நினச்சிட்டு இருந்தாலும் நம்ம விசுவாசம் கம்மியாக இருக்கலாம். இருந்தாலும் இன்னைக்கு நம்ம கர்த்தர் ஒப்புரவாகும். ஏன்னா எந்த காரியத்தாக இருந்தாலும் சரி, இந்த பூமி ரீதியாக பரலோக ராஜ்யம் உண்டுன்னு நம்ம விசுவாசிக்கணும். அந்த பூமி ரீதியாக காரியத்திலையுமே நம்ம எந்த காரியத்திலையும் நம்ம ஒரு வியாதி இருக்கலாம், பொருளாதாரம் இருக்கலாம், அதை கர்த்தரால் முடியும் முதல் விசுவாசிச்சுட்டு நம்ம வாழ்க்கையை சரிப்படுத்தணும். கர்த்தரால் முடியும் விசுவாசிக்கும். ஆனால் அந்த ஏண்ட குறைகள் இருந்தால் அந்த குறையை சரி பண்ணதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம். கண்டிப்பாக சுந்தரம். ஏன்னா வேதத்தில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலங்களையுமே அவர் வந்து ஒரு அற்புதம் செய்ய முன்னாடி கேட்பார், நீ விசுவாசிக்கிறாயான்னு கேட்பார். அவன் கேட்குறப்போ ஆமாண்டா விசுவாசிக்கிறேன், அந்த அவன் வாயினால் அறிக்கை பண்ணுவான்ல, உடனே அவன் சுகம் வருவான். அந்த நீங்கள் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா விசுவாசத்துக்கு அதிகமாக முழுமை விசுவாசம் இருப்பார். ஒரு ஸ்திரீ, பெரும்பாலுள்ள ஸ்திரீ அந்த வஸ்திரத்தை ஓரத்தை விடும்போது சுகமாயிருவா. அவன் விசுவாசித்து விடுறான், அந்த ஒரு தொட்டா சுகமாயிருவானே. அப்போ கர்த்தர் சொல்லுவார், இயேசு சொல்லுவார், நீ விசுவாசிச்சால நீ விசுவாசித்தபடி உன ஆக்கடுவது. ஸோ நம்ம அந்த விசுவாசத்தோட அந்த பைபிளில் யார் வெட்கப்பட்டு போனாங்க? நம்ம வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நம்ம விசுவாசம் கம்மியாக இருக்கலாம். அப்படி இருந்தால் கூட இன்றைக்கி நம்ம ஒப்புரவாகும், நம்மளோட பாவங்கள்லாம் மன்னிப்போம். ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட அறிக்கை பண்ணுவோம். விசுவாச எல்லை பெரிதாக கர்த்தர்ட்ட கேட்போம். ஏன்னா அந்த விசுவாச எல்லை பெருகு பண்ணும்போது நம்ம அவர் தேவனுக்குள் வளர முடியும். விசுவாச எல்லை பெருக நம்ம பலத்தினா முடியாது. கர்த்தரை ஒப்புரவாகவும் கேட்போம். இந்த பூமியிலும் தேவன் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்த உங்கள் தேவன் பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.